கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ரோமர் 13:14. துரு இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமலிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள். ஆமென். இந்த வசனத்தில் பவுலடியார் ரட்சிக்கப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஆலோசனை, ரெண்டு ஆலோசனை இந்த வசனத்தில் பார்க்கிறோம். ஒன்று, துரு இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணக்கூடாது. கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களுக்கு உடலை ஒப்பு கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் நம்முடைய சரீரம் ஆண்டவருடைய ஆலயம். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பாருன்னு சொல்லி பார்க்கிறோம். நாம் கிரயத்துக்கு கொல்லப்பட்டிருக்கிறோம். ஆகவே நாம் நம்முடையவர்கள் அல்ல, நாம் கிறிஸ்துவனுடையவர்கள். அந்த சிந்தை இருக்கணும், அந்த எண்ணம் இருக்கணும். ஆகவே சொல்றாரு, துர் இச்சைகளுக்கு உடலை நம்ம என்ன பண்ணக்கூடாது, பேணாமல் இருந்து அதுக்கு மாறாக என்ன செய்யணுமா, கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ள வேண்டும். கர்த்தராக இயேசு கிறிஸ்து தரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லும்போது அவருடைய பண்புகளை நாம் தரித்து கொள்ள வேண்டும். கிறிஸ்து எப்படி அன்பு செலுத்தினாரோ அப்படி நாம் அன்பு செலுத்தணும். கிறிஸ்து எப்படி நம்மை மன்னித்தாரோ அதுபோல் நாம் நமக்கு விரோதமாக தப்பிதங்களை செய்கிறவர்களை, தவறு செய்தவர்களை மன்னிக்கணும். கிறிஸ்து எப்படி தாழ்மையாக இருந்தாரோ அதே போல் நாம் தாழ்மையாக இருக்கணும். கிறிஸ்து எப்படி கீழ்ப்படுதல் உள்ளவராக இருந்தாரோ அதே போல் நாமும் கீழ்ப்படுதல் உள்ளவராக இருக்கணும். அதான் அவரை தரித்து கொள்வது. அவருடைய பண்புகள் நாம் தரித்து கொள்ளும்போது கிறிஸ்து வெளிப்படுவார். ஆகவே ஒருவேளை இதுவரைக்கும் நாம் கிறிஸ்துவை தரித்து கொள்ளாமல் இருந்திருப்போமானால் இனி கிறிஸ்துவை தரித்து கொண்டு அவருடைய பண்புகளை நாம் வெளிப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். இயேசுவின் நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தை பிரகாரம் எங்கள் உடலை துருச்சிகளுக்கு பேணாமல் இருந்து உம்மை நாங்கள் தரித்து கொண்ட மக்களாய் வாழ கிருபை செய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.